மாப்பிள்ள அவன் போறாங்க நோ பாத்துன்னு கிடக்குறான்.
வா, என்ன பண்றான்னு பார்க்கலாம். ஏய், என்ன பண்ற?
உன்னதாப்பா கேக்குறோம், என்ன பண்ணிக்கிற? எதனா போட்டேனா?
இல்லப்பா, செடி வளர்த்த பாத்துக்கிறேன், மரம் வளர்த்த பாத்துக்கிறேன், இங்க பாரு கம்பி வளர்த்த இப்பதான் பாக்குறேன்.
மாப்பிள்ள, அவர் சொல்றது கரெக்ட் தான் மாப்பிள்ள.
என்ன கரெக்ட் தான் மாப்பிள்ள.
இந்த எத்தான மட்டும் கம்பி வளருதா?
முட்டாள், அது வீடு கட்டாங்கடா.
ஓ, அதுக்கு வச்சாங்களா இந்த கோலம் கம்பி வளருதுன்ற?
கம்முனுரு, அதை நம்ம சாதகமா பயன்படுத்திக்கலாம்.
நான் போட்டு வளர்த்துருப்பாங்க, இவ்வளோ பெரிய கம்பியா வளருது.
ஏம்பா அதுக்கான விதை எங்க கிட்ட தாங்குது, வாங்கிக்கிறியா?
என்னப்பா சொல்றேன், விதைக்குதா?
ஆமாயா, விதைய பொச்சு வச்சுனா மூணு மாசத்துல முப்பது அடி உயரம் வளரும்.
மூணே மாசத்துல முப்பது அடி உயரமா? என்னப்பா சொல்றேன்?
உண்மையாதான் சொல்றோம், எல்லாம் திக்கான ராடு.
பாப்பா, அந்த விதை எவ்வளோன்னு சொல்லுப்பா, நான் நூறு விதை வாங்கிக்கிறேன்.
முதல்ல காசை கொடு.
எவ்வளோப்பா காசு?
ஒரு விதை நூத்தி ஐம்பது ரூபாய்.
டேய், நம்ம என்னடா கம்மி பண்ணி தரலாம்டா.
அப்ப நூறு ரூபான்னு தரலாம். எத்தனை விதை போகணும்?
எப்பா இப்போதைக்கு என்னடா ஆயிரம் ரூபாய் இருக்குது, இப்போ ஒரு பத்து விதை கொடு, மீதி நாளைக்கு வாங்கிக்கிறேன்.
மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.